NAFED நிறுவனமே, மத்திய அரசே கொள்முதல் செய்து வைத்துள்ள கொப்பரை தேங்காய்களை விற்காதே, விற்காதே, வெளிச்சந்தையில் விற்காதே.
உழவன் முரசு செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். டெல்லி ஜந்தர் மந்தரில் மத்திய அரசின் NAFED நிறுவனம் கொள்முதல் செய்து வைத்துள்ள கொப்பரை தேங்காய்களை பாரத் கோகனட் ஆயில் என்கிற பெயரில் தேங்காய் எண்ணெயாக மாற்றி விற்பனை செய்யக்கோரி மூன்றாவது நாளாக பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். இந்திய தென்னை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் மூன்றாவது நாளாக கவனஈர்ப்பு போராட்டம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் முத்து விஸ்வநாதன் அவர்களின் தலைமையில் கர்நாடக ராஜ்ய ரயத் சங்கத்தின் தலைவர் அவர்கள் முன்னிலையில் டெல்லி ஜந்தர் மந்தரில் மத்திய அரசின் NAFED நிறுவனம் கொள்முதல் செய்து வைத்துள்ள கொப்பரை தேங்காய்களை பாரத் கோகனட் ஆயில் என்கிற பெயரில் எண்ணெயாக மாற்றி விற்பனை செய்யக்கோரி மூன்றாவது நாளாக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கொள்முதல் செய்து வைத்துள்ள கொப்பரை தேங்காய்களை தேங்காய் எண்ணெயாக மாற்றி விற்பனை செய்திடு, செய்திடு.
ஏற்கனவே கோரிக்கை நிறைவேறும் வரை காலவரையற்ற உண்ணாவிரதம் அறிவிக்கப்பட்டிருந்தது. டெல்லி காவல்துறை ஜனநாயக விரோதமாக அனுமதி மறுத்திருந்ததால் நேற்று முன்தினம் ஒரு நாள் மட்டும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொள்ள அனுமதி வழங்கப்பட்டது. இரண்டு மற்றும் மூன்றாவது நாளில் தடையை மீறி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசின் NAFED நிறுவனம் கொப்பரை தேங்காய்களை கிலோ ஒன்றுக்கு நூற்று எட்டு ரூபாய் அறுபது பைசாவிற்கு விவசாயிகளிடமிருந்து ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்து வைத்துள்ளது. NAFED நிறுவனம் கொள்முதல் செய்து வைத்துள்ள கொப்பரைகளை வெளிச்சந்தையில் விற்பனை செய்வதற்கான ஏற்பாடுகளை மிக தீவிரமாக செய்து வருகிறது. இதை பயன்படுத்தி தேங்காய் எண்ணெய் வணிகத்தில் ஈடுபட்டுள்ள பெரு நிறுவனங்கள் கூட்டணி அமைத்துக் கொண்டு கிலோ ஒன்றுக்கு அறுபத்தி ஐந்துக்கு ஏலம் எடுப்பதற்காக முயற்சி செய்து வருகிறார்கள். மொத்த கொப்பரை தேங்காய் உற்பத்தியில் பத்து சதவிகிதம் மட்டுமே மத்திய அரசால் கொள்முதல் செய்யப்படுகிறது. மீதமுள்ள தொண்ணூறு சதவீதம் கொப்பரை தேங்காய்கள் வெளிச்சந்தையில்தான் விற்பனை செய்யப்படுகிறது. வெளிச்சந்தையில் தற்போது ரூபாய் எண்பத்து ஐந்துக்கு விற்பனையாகிக் கொண்டிருக்கும் கொப்பரை தேங்காய் விலை ரூபாய் அறுபதுக்கு குறைவான விலைக்கு வந்துவிடும். தேங்காய் விலை ரூபாய் ஐந்துக்கு வந்துவிடும். இதனால் கடுமையான பாதிப்பு தென்னை விவசாயிகளுக்கு ஏற்பட உள்ளது. தற்போது மத்திய அரசின் NAFED நிறுவனம் கொள்முதல் செய்து வைத்துள்ள கோதுமைகளை பாரத் ஆட்டா என்கிற பெயரில் சப்பாத்தி மாவாக தயாரித்து கிலோ ரூபாய் இருபத்தி ஏழுக்கும், பாரத் தால் என்கிற பருப்பு வகைகளை கிலோ ரூபாய் அறுபதுக்கும், பாரத் ஆனியன் என்கிற பெயரில் ரூபாய் இருபத்தி ஐந்துக்கு வெங்காயத்தையும் விற்பனை செய்து வருகிறது.
இதற்கு பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பு ஏற்பட்டுள்ளது. அதேபோல NAFED நிறுவனம் தன்னிடம் உள்ள கொப்பரை தேங்காய்களை எண்ணெயாக மாற்றி விற்பனை செய்யாமல் கொப்பரையாக விற்பனை செய்வது தென்னை விவசாயிகளுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்த உள்ளது. எனவே மத்திய அரசின் NAFED நிறுவனம் கொள்முதல் செய்து வைத்துள்ள ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கொப்பரை தேங்காய்களையும் இனிமேல் வரும் காலத்தில் கொள்முதல் செய்ய உள்ள கொப்பரை தேங்காய்களையும் பாரத் கோகனட் ஆயில் என்கிற பெயரில் தேங்காய் எண்ணெயாக மாற்றி மானிய விலையில் மக்களுக்கு விற்பனை செய்யக்கோரி போராட்டம் நடைபெற்றது. இன்று ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய ஆ கணேசமூர்த்தி அவர்கள் ஆதரவு தெரிவித்து கலந்து கொண்டார். பாரதிய கிசான் யூனியனின் தேசிய பொதுச் செயலாளர் யுத்வீர் சிங் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். இன்றைய போராட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் ஈசன் முருகசாமி, துணை பொதுச் செயலாளர் நேதாஜி, தென்னை விவசாயிகள் அணி மாநில செயலாளர் வேலு மந்தராச்சலம், தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில செயலாளர் சுவாமிமலை சுந்தர விமலநாதன், கும்பகோணம் சுவாமிநாதன், மரக்காணம் சீதாராமன், சரவணன் மற்றும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சட்ட விழிப்புணர்வு அணி மாநில செயலாளர் அவினாசி சதீஷ், இயற்கை விவசாயிகள் அணி மாநில செயலாளர் அலெக்ஸ் என்கிற கருணாகரன், வேளாண் தொழில் முனைவோர் மன்றத்தின் மாநில செயலாளர் ஐந்துணை வேலுசாமி, இளைஞரணி மாநில துணைச் செயலாளர் அரூர் உதயகுமார், ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் நடராஜ், கோவை வடக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முத்துசாமி, மதுரை மாவட்ட செயலாளர் காராமணி, விருதுநகர் ஒன்றிய செயலாளர் ராமசாமி, அவினாசி ஒன்றிய செயலாளர் விஸ்வநாதன், அரூர் ராஜமாணிக்கம், சூலூர் நடராஜ், தென்காசி மகேஷ், குடிமங்கலம் அண்ணாதுரை, சத்தியமங்கலம் கிரிகோரி, சண்முகசுந்தரம், பூளவாடி செந்தில், குங்குமம்பாளையம் முத்துசாமி, அப்பிளியப்பட்டி ரமேஷ், பலசுப்பாளையம் சவுந்தர், காரணம்பேட்டை பழனிசாமி, அரவக்குறிச்சி மகாலிங்கம், கேசவமூர்த்தி ஆகியோருடன் கர்நாடக ராஜ்ய ரயத் சங்கம் அமைப்பிலிருந்து அஸ்வத்தப்பா, யதீஷ் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நாளையும் போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்திருந்தாலும் தடையை மீறி நடத்துவதென போராட்டக் குழுவினர் தீர்மானித்துள்ளனர்.